வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் தம்பியும் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தாங்க போயிட்டுருக்கோம். வண்டியை எடுக்கும்போதே நான் ஓட்டிக்கிறேன்டா கதிர் அப்படின்னு சொன்னான். அவன் வந்துட்டு அம்மா அம்மா சிட்டிக்குள்ளார நீ ஓட்டிக்க, அவுட்டரில் நான் ஓட்டிக்கிறேம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் வண்டியை ஓட்டிகிட்டு வரான். இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க கிட்ட வண்டியை கொடுக்காதீங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் கொடுத்தேன், அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லரிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குற கடை தான் இது. நான் இந்த கடையில் தான் வாங்குவேன். ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த கடையில் எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு அடுத்ததாக பஸ் ஸ்டாப்புக்கு தான் வந்தோம். பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூச்செடியெல்லாம் கொஞ்சம் நடாமல் இருக்கு இல்லைங்களா, அது நடுறதுக்காக இந்த மாதிரி பெயிண்ட்டு டப்பா வந்துட்டு மாமா வந்து பஸ்ஸில் கொடுத்து விடுறேன் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அதை வாங்கிட்டு தான் வந்தோம். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பக்கெட் இருக்குது. நம்ம செடியெல்லாம் ஒட்டுக்க இருக்கிற செடியெல்லாம் இன்றைக்கி நட்டு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் நான் சமைக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி கதிர் இந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சுட்டு அது கூடவே அந்த கத்தி காய் கட் பண்ணுற கத்தியுமே வச்சுட்டு இந்த பக்கெட்டில் எல்லா பக்கெட்லேயும் நான் சமைக்கிறதுக்குள்ளார அவன் ஹோல்ஸ் போட்டு கொடுத்துட்டான். ஏதோ ஸ்கூல் போகிறதுக்குள்ளார இந்த பக்கெட்டெல்லாம் ஓட்டையாச்சி போட்டு கொடுத்தான். அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் மேலே எடுத்துகிட்டு வந்து கீழே கொஞ்சம் மண் இருக்குது, அந்த மண்ணையும் மேலே எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே நான் ஒரு பாடாப்பட்டேன். ஏன் நேரம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, வெயில் சரியாக இல்லை, அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இத்தனை நாளாக அடிக்கிற மாதிரி இன்றைக்கி மட்டும் வெயில் அடிச்சிருந்ததுன்னா இந்த பக்கெட்டெல்லாம் இதுலக்குள்ளார மண்ணை கொட்டி நான் மேலே எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே அப்பா இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு ரெண்டு பக்கெட் எடுத்துகிட்டு வர்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, அப்படி பண்ணி தான் இந்த பக்கெட் எல்லாத்தையுமே மேலே எடுத்துகிட்டு வந்தேன். கீழவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் இந்த மாதிரி அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தீங்களா, அதுதான் வந்து இந்த பக்கெட்டுக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இதை மேலே எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இத்தனையும் நான் ஒரே நாளில் மேலே எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம திராட்சை பழம் செடி பாருங்களேன், நல்லா அழகாகவே கொழுந்து வந்திருக்கு. நம்ம கட் பண்ணி விட்ட ரோஸ் செடி எல்லாமே ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா செடி மட்டும் என்னன்னே தெரியல. இப்போ இந்த வெயில் டைமாலேயே என்ன காரணம்னு தெரியல, நம்ம கட் பண்ணி விட்டதெல்லாம் நல்லா கணு வருது. ஆனால் ஒரு மாதிரி கருகி போயிட்டு வருது, ஒரு மாதிரி இலை நல்லா தெளிவாக வரல. அதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. எல்லா ரோஜாப்பூ செடியுமே அப்படி தான் இருக்குது. யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தான் இப்போ நம்ம நட போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே இருக்க செடியெல்லாம் எடுத்து நம்ம தனியாக வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொட்டிக்குள்ளார நம்ம ஆரி பையன் கடிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டிக்குள்ளார எடுத்து போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த செடி எல்லாமே எடுத்து ஃபஸ்ட்டு எல்லாம் கீழே வச்சுட்டேன் நான். நம்ம பட்ரோஸ் செடியெல்லாம் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. எல்லா பக்கெட்டுலேயும் இன்னும் குறை மண்ணை எப்படி கொட்டி ஒவ்வொரு செடியாக நடுறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்குவோம்.